Hi, hello, hi, hi friends. Good morning. Welcome back to my channel, Stop. Welcome back to my channel, Durga Devi K. <laughs> Welcome to my Facebook family. Hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் துர்கா. ஹாய். யூடியூப்பில் லைவ் போய் போய் சொல்லி சொல்லி welcome back to my channel Strawberry Arjun D D official அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகே, ஹாய், வணக்கம் வணக்கம். அனைவரும் வருக வருக வருக. Hi hi mister Logu, hi hi mister Rodi Girish, hi mister Venkatesh, hi mister Manikandan, hi hi mister Jayesh, hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்தாச்சு தெய்வமே. ஆ ஓகே, அப்போ உங்கள் நேம் என்ன? ஆண்டனியா? ஹாய் மிஸ்டர் செந்தில்குமார், வணக்கம். Hi DD, hi mister Kumaresan, hi hi. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்னோடய ஃபேஸ்புக் ஐடியும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, ஹலோ, வணக்கம். ஏக்கபதியான என்னங்க ஒன்றுமே போடல. கம்மிங் ஃப்ரம் யூடியூப். ஓகேங்க, okay okay okay. Hi hi mister Keerthi Keerthi hi. எல்லோரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் சேனலை. ஓகேவா? சீக்கிரமாக டூ லேக்ஸு ஃபாலோவர்ஸ் வரணும். ஓகே, அடுத்து போய் எதுவும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதில் சீக்கிரமாக த்ரீ லேக்ஸ் கூட வரணும். ஓகேவா? இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து strawberry Arjun D D. Next YouTube channel name வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபீஷியல். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Strawberry Arjun D D official membership இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ப்ரூஸ்னே கூப்பிடுங்க, நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் அந்த நேம்க்கே அறியலான்னு இருக்கேன். ஓகே, ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம். Hello, hi hi. Sorry அழகா இருக்கா? நன்றி நன்றி நன்றி. சாரி அழகா இருக்கா? சாரி எனக்கு அழகா இருக்கா? ஆ ஆ ஆ.
Hi hi. சரி, ஏதாவது பாட்டு பாடுவோமா? தேவி மேக் ஓவராகவே நான் போடல, ஒன்றுமே போடல. லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், ஒரே ஒரு காஜல் போட்டிருக்கேன், அவ்வளோதான். Okay hi. கவி மொழி அறிந்தால் நம்மேல் கவி எழுதி வீசும், வாழ்வோடு வளர்ச்சிதை தானே வந்த நிலவே நிலவே, வானோடு நீளம் போலே வளைந்து கொண்டது இந்த உறவே, நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வளைவிடும் காதல் அதே, என் சுவாசம் உன் மூச்சில், உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே. வா மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விடி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான், வா மலர்களே மலர்களே இது என்ன கனவா. ஓகே ஹாய் ஹாய், வணக்கம் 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 எல்லாருக்கும். Big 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 hi. Okay hi mister Ram, hi mister Vicky, hi mister Nikhila, hi hi mister Yonush. Okay ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you so much. Hi, புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் மறக்காமல் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? டெய்லியும் லைவ் ஒரு வருஷம் மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க, ஓகேவா? யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கல்ல? Okay, thank you. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் மிஸ்டர் பிரேம், நீங்களும் அழகாக இருக்கீங்க. ஓகேங்க, உங்கள் சாரீ அழகாக இருக்குது, சாரியில் நீங்கள் அழகாக இருக்கு. ஓகேங்க, thank you thank you. Hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். அடி போலி, <laughs> thank you. Hi mister Srikanth, hi வணக்கம். Hi mister Gafar, hi mister Raghu, hi mister Dhanapal, hi mister Boopathi, hi hi mister Moopa. Okay hi.
விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் பாருங்க, அறுபது லட்சம் வீடு வாங்குறீங்க. ஓகேங்க. சிரிப்படி தான் தோன்றுகிறது உங்கள் சிரிப்பினில். Thank you so much. நன்றி நன்றி நன்றி. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர். பாடணுமா? ஒன்றை பொத்தி வச்சிருக்கோம் நெஞ்ச கொலி கருப்பு தான், உடலிய பெத்து கணும் புள்ள பத்து கருப்பு தான், நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கருப்பு தான், அழகு கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், யானை கருப்பு தான், கோவ கோயில் கருப்பு தான், என் ஆசைப்பட்டு கொஞ்சம் போது குத்துற மீச கருப்பு தான், அழகு கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச colour. Hi hello hello. Okay, மறக்காமல் சேனல் எல்லா சேனலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் லைவ் வருது வர முடியும். ஓகேவா? என்கிட்ட பேச முடியும், நான் உங்ககிட்ட பேச முடியும். <laughs> ஓகேவா? ஓகே, சாங்ஸ் பாடணுமா? மெல்லியான் மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உனை ரசித்தேன், தொட்டதும் வீழ்ந்துவிடும் மாடவும் பிடிக்காது கர்வம் அதை மறித்தேன், முடி குத்து முந்தன் மார்பும் என் பஞ்சு மெத்தையே, என் உயிர் பிறக்கும் முத்தம் அதில் என்ன வித்தை, உன்னை போலே ஆண் இல்லையே, நீயும் போனால் நான் இல்லையே, நீ நடிப்பதாலே நீ நழுவவில்லையே, காதலோடு பேதமில்லை உன்னோடு வாழ வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது, பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது, மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் எந்த பெண்மை பூ பூக்கவே, நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானோ, உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது, பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. ஓகே, போதுமா?
வணக்கம் வணக்கம். எந்த ஊர்? ஃப்ரம் திருப்பூருங்க. என் பேர் துர்கா தேவிங்க. ஓகே, சூப்பராக அழகாக இருக்கீங்க. Thank you so much. நன்றி நன்றி நன்றி. வீட்டை சுற்றி காட்டணுமா? ஓகே, போக போக ஃபுல்லாக காட்டுறேன். ஓகேவா? Red colour sweet. Hi, thank you thank you. Hi star Telugu. Hi. Ah, good afternoon my dear. Okay class madam garu புரியலையே. ஹாய் பியூட்டி. ஹாய் ஹாய், சூப்பராக இருக்கா. Thank you so much. Thank you thank you so much. Thank you. Super song. Thank you thank you. கண்ணான கண்ணே சாங் பாடுங்க. கண்ணான கண்ணே வந்து அஜித் சாங் கண்ணான கண்ணே அதுவா, இல்லை விஜய் சேதுபதி சாங் கண்ணான கண்ணே நீ கலங்க அந்த பாட்டா? சரி ஓகே, நான் விஜய் சேதுபதி சாங் பாடுறேன். கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, என் உயிரோட ஆதாரம் நீ தானடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, யார் போனா என்ன நான் இருப்பேனடி. ஓகே. ஓ விரல் இடுக்குல ஏன் விரல் கிடக்கணும் நசுங்குற அளவுக்கு இருக்கி நான் பிடிக்கணும், நான் கணத்தோட கையில் ஓ முகம் தெரியும், உசுருல வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கணும், கடலில போல உன் கால் தொட்டு உரசி கடலுள்ள போறவ நான் இல்லடி, கடல் மன போல உன் காலோட ஒட்டி கடை தாண்டும் வரை நான் இருப்பேனடி. கண்ணான கண் நீ கலங்காதடி, உன் உயிரோட ஆதாரம் நீ தானடி. ஓகே ஓகேங்க. ஹாய் ஹாய், சூப்பராக. Thank you so much. பொட்டு சூப்பராக, தேங்க்யூங்க. நன்றி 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 நன்றி. எல்லோரும் மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி ஓகே, நான் அப்புறமா லைவ் வரட்டுமா? இப்போ போய் நான் காமெடி வீடியோஸ்லாம் எடுக்கணும்ல, போய் காமெடி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன் யூடியூப்பில், மறக்காமல் போய் பார்த்து லைக் பண்ணிடுங்க. Okay, tata bye, see you. Tata. Membership, gold membership live இருக்குது நைட்டு யூடியூப்பில், ஸோ மறக்காமல் வந்துடுங்க. Strawberry Arjun Reddy official. Okay, tata, bye bye.